நம்முடைய மத்திய அரசு நம் நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்துல பல வழிகளில் வந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தியாவில் அதிகமாக டாக்ஸ் கட்டக்கூடிய மாநிலம் இப்ப பார்த்தோம்னா 80,000 கோடியில வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 2035ல இந்த 839 ஸ்கீமுமே வந்து பினிஷ் ஆகி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முனைப்போட ஒரு எதிர்பார்ப்போட வந்து இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வளர்ந்த நாடுகள் கூட நம்ம போட்டி போடுற அளவுக்கு இந்த 5 பாயிண்ட்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கோஸ்டல் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட், கடலோரத்தை வந்து டெவலப் பண்றது, அதாவது கடலோரத்தை சுற்றி இருக்கும் மாவட்டங்களை வந்து டெவலப் பண்றதுக்காக மட்டுமே வந்து 58,000 கோடி ரூபாயை ஒதுக்கிருக்காங்க. இப்ப விஜய் அவர்கள் சொல்லும் போது கூட கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, நம் தமிழர்கள் வந்து இலங்கையில வந்து சுடாம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை பேசினார். 831 ஸ்கீம் இது எப்ப யோசிச்சாங்க, எப்படி யோசிச்சாங்க? ஏன்னா 2014 தான் வந்து அவர் ஆட்சிக்கு வர்றாரு. 2015 வந்து இவ்வளவு ப்ராஜெக்டை வந்து கொண்டு வந்து இந்த லைன்ல இப்ப ஜப்பானும் இணைஞ்சிருக்குன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ட்ரம்ப்புக்கு எல்லாமே வந்து மயக்கம் வந்திருக்கும். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய மத்திய அரசு நம் நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்துல பல வழிகளில் வந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல குறிப்பாக பார்த்தோம்னா இது சரக்கு போக்குவரத்துக்காக நம்முடைய கடல்வழி மார்க்கத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது இப்ப தற்பொழுது பார்த்தோம்னா மகாராஷ்டிராவில் தஹானு அப்படிங்கிற இடத்துல வடாவன் அப்படிங்கிற துறைமுகத்தை ஒன்று 80,000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்ல வந்து இப்ப செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கட்டடமா ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குண்டான எல்லா வசதிகளும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக வேக வேகமாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. போன வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது 2029 வந்து இந்த ப்ராஜெக்ட் ஃபினிஷிங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு தெரிவிச்சிருக்காங்க. இதுல குறிப்பா பார்த்தோம்னா அதிகமான சரக்கு போக்குவரத்து மகாராஷ்டிரா வந்து மிகப்பெரிய தொழில் நகரங்களை கொண்ட மாநிலம். இந்தியாவின் அதிகமாக டாக்ஸ் கட்டக்கூடிய மாநிலம், அதாவது நம்பர் 1 மாநிலம்னு கூட சொல்லலாம். பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து எப்பயுமே வந்து பெரும்பாலும் நம்பர் 1லேயும் வந்து பொருளாதார வளர்ச்சியில நம்பர் 1ல இருக்கும். அதற்கடுத்து தான் மற்ற மாநிலம் குஜராத் கூட அதுக்கு அடுத்துதான் வரும். இப்போ பார்த்தோம்னா 80,000 கோடியில வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம நாட்டுல பெரிய துறைமுகங்கள் 12 இருக்கு, சின்ன துறைமுகங்கள் வந்து 200 இருக்கு. உள்நாட்டு போக்குவரத்தும் இருக்கு, வெளிநாட்டு போக்குவரத்துக்கும் நமக்கு இருக்கு. இதுல குறிப்பா பார்த்தோம்னா யூரோப், ஆப்பிரிக்கா அண்டு USA இந்த நாடுகளுக்கு உண்டான போக்குவரத்து வந்து இந்த மகாராஷ்டிராவில் இருக்கும் இந்த வடாவன் துறைமுகத்துக்கும் இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் அதிகமான கடல் போக்குவரத்து வந்து இப்ப கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து டபுள் ஆகும். 300 மில்லியன் டன் சரக்குகளை வந்து கையாளும் திறன் வந்து இனிமேல் நம் நாட்டுக்கு வரும். இப்போ வந்து 150 மில்லியன் டன் சரக்குகளை வந்து நம்ம கையாண்டுகிட்டு இருக்கோம். இனி வரும் காலங்கள்ல வந்து இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட 300 மில்லியன் டன் சரக்குகளுக்கு மேலேயுமே வந்து நம் நாட்டுல வந்து கையாள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வடாவன் துறைமுகம் ப்ராஜெக்ட் முடிஞ்சாலேவும் உலகில் இருக்கும் 10 மிகப்பெரிய துறைமுகங்கள்ல இந்த வடாவன் துறைமுகம் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக இது வந்து நமக்கு ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா இப்போ உள்நாட்டில் இருக்க துறைமுகங்கள் வந்து உள்நாட்டுக்குள்ளே போக்குவரத்து, வெளிநாடுகளுக்கு போகும்போது வேறு வேறு நாட்டுல போய் நம்ம வந்து வெயிட் பண்ணி அங்கிட்டு சரக்குகளை மாத்துவாங்க. பட் இது வந்து ரொம்ப ஷார்ட்டாகவும் வந்து நீர் வழித்தடங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல விஷயம். மற்ற நாடுகளுமே வந்து அந்த போக்குவரத்து டைமிங் கம்மியாச்சுன்னா இன்னும் அதிகமான சரக்கு போக்குவரத்தை வந்து நம்ம ஏற்றுமதி இறக்குமதி வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. மத்திய அரசு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்ததுல இது வந்து சாகர்மாலா திட்டம், சாகர்மாலா ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. சாகர் அப்படின்னா கடல் அப்படின்னு அர்த்தம். இப்ப கடல் போக்குவரத்திற்காக 5.79 லட்சம் கோடியா நம்முடைய மத்திய அரசாங்கம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2015 வந்து இந்த ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. மோடி ஐயா 2014 தான் வந்து ஆட்சிக்கு வர்றாரு. ஆனா சாகர்மாலா திட்டம் வந்து 2015 கொண்டு வந்திருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து தொலைநோக்கு பார்வை இருக்குன்னு பாருங்களேன். இந்த 5.79 லட்சம் கோடி முதலீட்டுல வந்து 839 திட்டங்கள், ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தோம்னா 2035 இந்த 839 ஸ்கீமுமே வந்து பினிஷ் ஆகி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முனைப்போட ஒரு எதிர்பார்ப்போட வந்து இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 1.22 லட்சம் கோடியில வந்து 234 ப்ராஜெக்ட் வந்து பினிஷிங் ஆகி மக்களினுடைய பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இதனால வந்து கண்டிப்பாக பொருளாதாரம் முன்னேறி இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. 2.78 லட்சம் கோடியில 364 ஸ்கீம்ஸ் வந்து திட்டங்கள் வந்து பல்வேறு கட்டங்களாக செயல்பாடுல இருக்கு. அதாவது ப்ராஜெக்ட் வந்து ரன்னிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாவது வந்து அது எப்படி சொல்றது, சரக்கு வந்து வந்திருக்கும், பழுதுபார்க்கும் பணிகள் வந்து ரன்னிங்ல இருக்கு, இல்லாட்டி நியூவா வந்து கட்டடங்கள் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இந்த 2.78 லட்சம் கோடியில. இப்ப பார்த்தோம்னா நம் நாடு 7517 கிலோமீட்டர் கடற்கரையை கொண்டிருக்காங்க. இதுல 14,500 கிலோமீட்டர் வந்து கடல் வழி நீர் மார்க்கமாக செல்லக்கூடிய வழித்தடங்களை வந்து நம் இந்திய அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்த சாகர்மாலா திட்டம் 2015 ஜூலை 31ஆம் தேதி வந்து இந்த ஸ்கீமை வந்து மோடி ஐயா அறிமுகப்படுத்துறாரு. அதுல பார்த்தோம்னா மெயினாக 5 பாயிண்ட்டை வந்து முன்னெடுத்து கொண்டு போறாங்க. எப்படின்னா வளர்ந்த நாடுகள் கூட நம்ம போட்டி போடுற அளவுக்கு இந்த 5 பாயிண்ட்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணு, digitalisation and modernisation of new port. புதிய துறைமுகங்களை வந்து மாடர்னைசேஷனாகவும் டிஜிட்டலைசேஷனாகவும் கொண்டு வர்றாங்க. செகண்ட் வந்து போர்ட்டு வந்து கனெக்டிவிட்டி, உள்நாட்டிலையும் வெளிநாட்டுக்கும் இருக்க போர்ட்டுகளை வந்து துறைமுகங்களோட வந்து கனெக்ட் பண்றாங்க. இது வந்து 279 துறைமுகங்கள். ஃபர்ஸ்ட் இந்த டிஜிட்டலாகவும் புதிய ஏர்போர்ட் வந்து 234 நம்பர்ஸும் நியூ போர்ட் கனெக்டிவிட்டி வந்து 279 சொல்றாங்க. இதுல போர்ட் let industrialisation தொழில்மயமாக்கல் வந்து இது கண்டிப்பாக வந்து வளர்ந்த நாடுகளுக்கு வந்து போட்டி போடக்கூடிய அளவுல தான் இருக்கு. இது வந்து 14 துறைமுகங்களை வந்து கொண்டு வர்றாங்க. புதிதாகவும் வந்து இன்னும் நிறைய போர்ட் வந்து ஆரம்பிக்கிறது தான் 234 போர்ட்டு சொல்லியிருக்காங்க. கோஸ்டல் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட், கடலோரத்தை வந்து டெவலப் பண்றது, அதாவது கடலோரத்தை சுற்றி இருக்கும் மாவட்டங்களை வந்து டெவலப் பண்றதுக்காக மட்டுமே வந்து 58,000 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. இந்த 58,000 ரூபாயை வந்து சும்மா இல்லாம கிட்டத்தட்ட 234 ஸ்கீம்ஸ் அந்த மக்களுக்காகட்டும், அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, அவங்களுடைய வாழ்க்கைக்குண்டான மேம்பாடு. இப்ப கடலுக்குள்ள போகும் மக்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா நிறைய GPRS கருவியெல்லாம் வந்து நிறைய பேர்ட்ட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய அவங்களுக்கு தேவைப்படும். பட் அதை பத்தி நாலேஜ் வந்து இன்னும் எனக்கு நான் சரியா தேடலை. இன்னும் வந்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து கண்டிப்பாக மேம்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதிகமான மீன்பிடிப்பு வந்து இந்தியாவுல வந்து தமிழ்நாடும் செகண்ட் வந்து குஜராத்தும் இருக்கு. இப்ப மோடி ஐயா வந்ததுக்கு பிறகுதான் ஸ்ரீலங்காவுல இலங்கையிலிருந்து நம் இந்தியர்கள் வந்து குண்டடி படாம இருக்கிறாங்க. இப்ப விஜய் அவர்கள் சொல்லும் போது கூட கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, நம் தமிழர்கள் வந்து இலங்கையில வந்து சுடாம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை பேசினாரு. அதாவது இப்ப 2014ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நபர் கூட சுட்டு கொல்லல. முதல்லலாம் நாங்கெல்லாம் காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தா டெய்லி பேப்பர்ல வரும், இன்னைக்கு வந்து இலங்கை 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 காவல்துறையால வந்து நம் இந்தியர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ்ல எல்லாம் டெய்லி பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த முறை இவர் வந்ததுக்கு பிறகு நமக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்ததுக்கு பிறகு நம்முடைய இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் வந்து எல்லை தாண்டி போயிட்டாங்க அப்படிங்கிற பிரச்சனை வந்து இல்லாம இருக்கு. அப்படி கைது செய்யப்பட்டாலுமே வந்து அடிக்கடி பார்த்தோம்னா இதற்கு முன்பு, அதாவது 2014க்கு முன்பு சிறையில் இருக்கும் கைதிகள் கூட இப்போ வந்து விடுதலை செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து உண்மையும் கூட. அடுத்து பார்த்தோம்னா coastal shipping and inland water transportation, அது வந்து 231 கடலோர கப்பல் போக்குவரத்து மற்றும் உள்நாட்டு நீர் போக்குவரத்து, இது மட்டுமே பார்த்தோம்னா 231. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 14,500 கிலோமீட்டர் வந்து நம்ம லோக்கலாகவும் வெளிநாடுகளுக்கும் வந்து போற அளவுல தான் வந்து கப்பல் போக்குவரத்து இருக்கு. இந்த சாகர்மாலா திட்டம் வந்து கண்டிப்பாக இந்தியாவின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வந்து மிச்ச ப்ராஜெக்ட் வந்து ரன்னிங்ல இருக்கு. கிட்டத்தட்ட 2035ல இந்த எல்லா ப்ராஜெக்டுமே வந்து கிட்டத்தட்ட 831 ஸ்கீம். இது எப்ப யோசிச்சாங்க, எப்படி யோசிச்சாங்க? ஏன்னா 2014ல தான் வந்து அவர் ஆட்சிக்கு வர்றாரு. 2015லயே வந்து இவ்வளவு ப்ராஜெக்டை வந்து கொண்டு வந்திருக்கு. ஒவ்வொன்றும் பிரிச்சு பிரிச்சு சொல்றாங்க. ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் வந்து இத்தனாயிரம் கோடி அத்தனாயிரம் கோடி அப்படின்னு சொல்லும் போது உண்மையிலே கண்டிப்பாக ஆச்சரியமாக இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்ப 5.79 லட்சம் போது 6 லட்சம் கோடிய கடல் கடலுக்காக மட்டுமே, அதாவது துறைமுகங்களுக்காக மட்டுமே வந்து இந்த பணத்தை வந்து பயன்படுத்துறாங்க. இப்ப நிறைய ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ரன்னிங்ல போயிட்டு, அது குறிப்பாக பார்த்தோம்னா நம் தமிழ்நாட்டுல வந்து சென்னை பாரதி கப்பல் துறைமுகமும் கடலூர் அண்ட் புதுச்சேரியும் வந்து மாடர்னைசேஷனாகவும் நல்ல தொழில்நுட்பத்துல வந்து வளர்ச்சி அடைந்ததாகவும் கொண்டு வந்திருக்காங்க. இல்ல குறிப்பா பார்த்தோம்னா கல்கத்தா வந்து ரொம்ப வந்து ஷைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப எந்த ஸ்கீம் வந்தாலுமே நம் தமிழக அரசு வந்து மத்திய அரசு ஸ்கீம் கொண்டு வந்தாலே வந்து எங்களுக்கு வேண்டாம், நாங்க செயல்படுத்த மாட்டோம், அதுல வந்து எங்களுக்கு என்ன லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்து இக்னோர் பண்ணிடுவாங்க. ஆனா நம்ம ரொம்ப வந்து கத்துக்க வேண்டியது மம்தா பானர்ஜிட்ட வந்து எந்த ஸ்கீமையுமே அவங்க எதிர்க்கவே மாட்டாங்க, பத்தலைன்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி கம்பேர் பண்ணுவாங்க, நீங்க குஜராத்துக்கு அவ்வளவு கொடுத்துருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கீங்க, ஆந்திராவுக்கு அவ்வளவு கொடுத்துருக்கீங்க, எனக்கு பத்தலை, எங்களுக்கு வந்து மக்கள் அதிகமாக இருக்காங்க, எங்க மாநிலம் வந்து இன்னும் வளர்ச்சி அடையணும், வளர்ச்சி அடையலை, எங்களுக்கு இன்னும் கூட நீட்டை கூட பாருங்களேன், நீட்டை அவங்க ஒரு காலத்துலயுமே வேண்டாம்னு சொல்லலை, எந்த வார்த்தையுமே சொல்ல மாட்டாங்க, எங்களுக்கு இன்னும் சீட்டை அதிகமா கொடுங்க. அதே மாதிரிதான் இந்த கோஸ்டல் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கல்கத் வெஸ்ட் பெங்கால்ல போர்ட், அதாவது துறைமுகத்தையும் ரோடையும் கனெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இதே மாதிரிதான் குஜராத்ல வந்து இப்ப அதானி போர்ட் அங்க இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்க வரும்போது எல்லாரும் எதிர்த்தாங்க. ஆனா அங்க என்ன பண்ணாங்கன்னா துறைமுகத்தையும் ரோடையும் கனெக்ட் பண்ணாங்க. துறைமுகத்துல இருந்து ரோடு வந்து டைரக்டா துறைமுகத்துக்கு போற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தோம்னா சூரத் வந்து அதிகமான டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரியல் இருக்கு ஒரு மாநிலம். அதுல சூரத் வந்து எங்க பார்த்தாலும் நமக்கு ஜவுளி கடை, அது ஒரு ஏரியாவே இருக்கும், ரிங் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க பிசினஸ் விஷயமா போகும்போது அங்கதான் போவோம். அங்க இந்த ரிங் ரோடுல ஃபுல்லாவே பில்டிங், வெறும் ஜவுளி கடையா தான் இருக்கும். கிட்டத்தட்ட 10 மாடி 20 மாடி வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு ஊரே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊர்ல இருக்கும் ஒவ்வொரு சரக்கும் வெளிநாடுகளுக்கு அனுப்பும்போது அவங்க வந்து பை ரோடு தான் போறாங்க, ரோடுல இருந்து அவங்க போர்ட்டுக்கு அனுப்புறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா கல்கத்தா குஜராத் மாதிரி நம் தமிழ்நாடும் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சாகர்மாலா ப்ராஜெக்ட்ல 114 துறைமுகங்களை வந்து ரயில்வேஸோட கனெக்ட் பண்றாங்க. அதாவது ரயில்ல இருந்து சரக்கு கொண்டு வந்து அப்படி போர்ட்ல வந்து ஏத்துற மாதிரி வந்து ஒரே லைன்ல வந்து கொண்டு வர போறாங்க. கண்டிப்பாக பார்த்தோம்னா இது வந்து ரொம்ப நல்ல நல்ல ப்ராஜெக்ட் தான். இப்ப ராமேஸ்வரத்துல பார்த்தோம்னா நமக்கு கடல் வழியும் இருக்கு, ரயில் அண்ட் ரோடு எல்லாமே இருக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் சாகர்மாலா ப்ராஜெக்ட் ரோடுலையும் கனெக்ட் பண்றாங்க, ரயில்வே துறையும் கனெக்ட் பண்றாங்க. கண்டிப்பாக இன்னும் சாகர்மாலா திட்டத்தை பத்தி சொன்னோம்னா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். ஒவ்வொரு தகவல்களுமே பார்த்தோம்னா ஆச்சரியப்படுத்துற வகையில தான் இருக்கு. எப்படி யோசிக்கிறாங்க, அதாவது 2047 கண்டிப்பாக நான்லாம் யோசிப்பேன். அதாவது போன பார்லிமெண்ட்ல எல்லாம் பேசுறாரு, அதாவது 2023 பார்லிமெண்ட் செஷன்ல நம்ம பாரத பிரதமர் சொல்றாங்க, என்கிட்ட 1000 வருஷத்துக்கான ப்ராஜெக்ட் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்ப எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, அது எப்படி ஒரு நாட்டுக்கு 1000 வருஷத்துக்கு உண்டான ப்ராஜெக்ட் என் கையில இருக்குன்னு சொல்லி எப்படி ஒரு மனுஷனால இவ்வளவு தைரியமாக பாராளுமன்றத்துல பேச முடியும், என்ன ப்ராஜெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுதான் இன்னைக்கு பார்த்தோம்னா இப்படி ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. கிட்டத்தட்ட 2014ல வந்து 2015லயே வந்து இத்தனை லட்சம் கோடியை வந்து நான் இந்த மக்களுக்காக நான் வந்து செயல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்ப ஜிஎஸ்டி எல்லாம் எப்ப யோசிச்சிருப்பாரு இவரு? இந்த ஜிஎஸ்டில இருந்து எவ்வளவு வருமானம் வரும், அதை வச்சு எப்படி வந்து நம் நாட்டை வந்து முன்னேற்றலாம், எத்தனையோ மாநிலங்கள் வளர்ச்சியடையாத மாநிலங்களை ஃபுல்லா வந்து இன்னைக்கு டெவலப் பண்ணிக்கிட்டே போறாங்க. அதனாலதான் பார்த்தோம்னா இன்னைக்கு பீகார் எலெக்ஷன்ல கூட மோடி ஐயாவினுடைய தாயாரை வந்து இழிவாக பேசின காங்கிரஸ்காரங்களை அங்க இருக்கும் எல்லா பெண்களுமே வந்து காதுல கேட்க முடியாத அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி பேசுறாங்க. வளையல கொண்டு வந்து ராகுல் காந்தியினுடைய உருவ படத்தை வச்சு அதுக்கு வளையல் போட்டு விடுறதாகட்டும், பொட்டு வச்சு விடுறதாகட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது அவரை எந்த அளவுக்கு வந்து இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்லி தன்னை யாரு இன்னைக்கு வந்து லாலு பிரசாத் கட்சியை சார்ந்த பெண்களே வந்து அந்த கட்சியில இருந்து வெளியே வந்து இதை வந்து நாங்க ஏத்துக்க முடியாது, ஒரு பெண் தாயை இன்னைக்கு அவங்க உயிரோட இல்ல, இறந்தவங்களை வந்து இவ்வளவு தவறாக பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு லாலு பிரசாத் யாதவ் கட்சி பெண்களை வந்து வெளியே வந்து இன்னைக்கு பாஜக கூட சேர்ந்து வேற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அப்ப எந்த மாதிரி பெண்கள்கிட்ட வந்து இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த ஒரு திட்டம் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட திட்டங்கள் மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு வந்து அதனுடைய ஒரு விழிப்புணர்வு இல்லை. கண்டிப்பாக இது பாஜக காரவங்க யாராவது பார்த்தாங்கன்னா ஏதாவது ஒரு ஆளை கூட ஏற்பாடு பண்ணி ஒவ்வொரு ஸ்கீமை பத்தி மக்களுக்கு எடுத்து சொல்லும் போது கண்டிப்பாக இதனால வந்து நமக்கு என்ன பயன் அப்படின்னு தெரியும். ஏன்னா நம்மளுடைய முதலமைச்சர் பார்த்தோம்னா இங்க இருந்து ஜெர்மன் போறாரு, ஜப்பான் போறாரு, சிங்கப்பூர் போறாரு. ஆனா ஒண்ணு திரும்ப தான் வரமாட்டேங்குது. நம்முடைய வருமானத்தெல்லாம் கொண்டு போய் அங்க வச்சுக்கிட்டு புறாவுக்கு தீனி போடுறது, சைக்கிள் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னைக்கு இவர் மக்களை பத்தி யோசிக்க போறாருன்னு தெரியும். நம்முடைய பாரத பிரதமர் வந்து 2 நாள் வந்து சைனா போனார், 2 நாள் ஜப்பான் போனாரு. ஜப்பான்ல மட்டுமே அடுத்து வரும் 10 வருஷங்களுக்கு வந்து 6 லட்சம் கோடியை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஜப்பான் எல்லாம் பயங்கரமா பேசிட்டாங்க, இந்தியாவும் நாங்களும் வந்து இணை பிரியாத நட்பு நாடு, எங்களுக்கும் அவங்களுக்கும் தொழில்நுட்ப ரீதியாகவும் பாதுகாப்பு துறையிலையும் வந்து நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நமக்கு பாதுகாப்புக்காக வந்து எப்பயுமே நம்ம நம்புறது France and Israel and Russia. ஆனா இந்த லைன்ல இப்ப ஜப்பானும் இணைஞ்சிருக்குன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ட்ரம்ப்புக்கு எல்லாமே வந்து மயக்கம் வந்திருக்கும். கண்டிப்பாக நம் நாடு வந்து நல்ல முன்னேற்ற பாதையில போய்கிட்டு இருக்கு. இப்ப நம்மளுடைய ஜிடிபி எல்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 8 பக்கத்துல வந்துட்டோம். இது வந்து சாத்தியமே இல்லை. ஏன்னா கோவிட் டைமுக்கு பிறகு எந்த நாடுமே வந்து இந்த விதமான கிராஜுவலா மேல போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கீழே வந்தாலுமே அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம மேல போய்கிட்டு தான் இருக்கும். இதைத்தான் வந்து உலக பொருளாதார வல்லுநர் நிபுணர்களே பார்த்து மிகவும் ஆச்சரியப்படுறாங்க. இந்தியாவினுடைய சப்போர்ட்டு எல்லா நாட்டுக்குமே தேவையாக இருக்கு. ஏன்னா உள்நாட்டு உற்பத்தியில வந்து நம்ம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். And day by day, day by day வந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. உலக பொருளாதாரத்துல இந்தியா வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு மைல் கல்லாக மிகவும் நல்ல விஷயமாக இப்போ நம்ம விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு நம்ம இந்தியாவுல. அது என்னன்னு பார்த்தோம்னா செமிகான் 2025 அப்படிங்கிற ஒரு மாநாடை வந்து நம் மத்திய அரசு வந்து முந்தா நாள் வந்து செயல்படுத்தினாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவி அவர்கள் நம்முடைய பாரத பிரதமர்கிட்ட வந்து விக்ரம் 32 சிப், அதாவது செமி கண்டக்டர்ல இருக்க அந்த சிப்பை வந்து நம்முடைய பாரத பிரதமருக்கு வழங்கினாங்க. இது வந்து முழுக்க முழுக்க உள்நாட்டு தயாரிப்பு மட்டுமே. அதை வாங்கிட்டு நம் பாரத பிரதமர் பேசும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு இந்தியரும் வந்து பெருமைப்படக்கூடிய விஷயமாக தான் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிப்புக்கு பேர் வந்து விக்ரம் 32, விக்ரம் சாராபாய் இருக்காங்களே அவங்களுடைய நினைவாக விக்ரம் 32 சிப் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருக்கிறாங்க. அந்த மாநாட்டுல மிகப்பெரிய தொழிலதிபர்கள், இந்த செமி கண்டக்டருக்காக வந்து ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட் ஆட்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுல பாரத பிரதமர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து போன முறை, அதாவது 20ஆம் நூற்றாண்டுல பார்த்தோம்னா கச்சா எண்ணெயும் நிலக்கரியும் தான் வந்து உலகத்தை வந்து ஆண்டுகிட்டு இருக்கு. இந்த 21ஆம் நூற்றாண்டுல வந்து செமி கண்டக்டர் தான் வந்து உலகை வந்து ஆளப்போகுது. அது மட்டும் இல்லாம விக்ரம் 32 சிப் வந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. இந்த சிப் வந்து உலகத்தை ஆளப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி வந்து கச்சா எண்ணெய் அதை வச்சுதான் வந்து உலக பொருளாதாரமே வந்து இருந்தது. இப்ப பார்த்தோம்னா எல்லாமே வந்து ஏஐ தொழில்நுட்பமாக மாறிடுச்சு. அதனால நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்கு. அதை வந்து பெருமையா சொல்லும் போது இந்தியா வந்து இப்ப அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்துக்கிட்டு இருக்கு. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாமே உடைச்சு நம்ம நாடு வந்து மேல போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியாவை, நம் பாரத தேசத்தை வந்து உலகம் நம்புது அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க. கண்டிப்பாக இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு அரப் கண்ட்ரிஸ் ஆகட்டும், யூரோப் கண்ட்ரிஸ் ஆகட்டும், ஆப்பிரிக்கன்ஸ் ஆகட்டும், ஆஸ்திரேலியன் ஆகட்டும், எல்லாருமே பார்த்தோம்னா இன்னைக்கு இந்தியா வந்து வேணும், இந்தியாவின் தயவும் வேணும், மோடி வேணும், இந்திய மக்கள் வேணும், நம்மளுடைய டெக்னாலஜி ஆகட்டும், நம்மளுடைய நம்பகத்தன்மையை வந்து அந்த மக்கள் வந்து விரும்பிக்கிட்டு இருக்காங்க. நம்முடன் சேர்ந்து உலகம் பயணிக்க விரும்புது அப்படின்னு சொல்றாங்க. அது கண்டிப்பாக உண்மைதான். எல்லா நாடுகளுமே வந்து நம்மகிட்ட வந்து தொழில்நுட்பமாகட்டும், பொருளாதாரத்திலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, நம்மளோட வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாங்க. எல்லாருமே விரும்புறாங்க. அது நமக்கே தெரியும். எல்லா விஷயங்கள் வந்து இன்னைக்கு உடனே உடனே வந்து சோசியல் மீடியால வந்து அப்டேட் ஆயிடுது. அந்த நாடுமே வந்து நம்ம இந்தியா கூட ஏதாவது பேசினா உடனே அவங்க அந்த நாட்டுடைய வெப்சைட்ல ஆகட்டும், அவங்க ட்விட்டர் பக்கத்துல வந்து பெருமையாக வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியிடுறாங்க. இதுல அவர் பாரத பிரதமர் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, எண்ணெய் வந்து கருப்பு தங்கம், ஆனா இந்த சிப் வந்து டிஜிட்டல் வைரம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக பாரத பிரதமர் பேச்சுல வந்து வல்லவர் தான். அதுல வந்து இவங்க சொல்றாங்க, விக்ரம் சிப் வந்து விண்வெளி பயணங்களுக்காக உருவாக்கப்பட்டது, உள்நாட்டில் மட்டும் தயாரிக்கப்பட்டது. இது வந்து 32 பிட் மைக்ரோ ப்ராசஸர் அப்படின்னு சொல்லி இதனுடைய விளக்கத்தையும் சொல்றாங்க. இது வந்து சண்டிகார்ல இருக்கும் இஸ்ரோ செமி கண்டக்டர் ரிசர்ச் சென்டர்ல வந்து இந்த விக்ரம் 32 சிப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து இஸ்ரோவினுடைய ஒரு கைவண்ணம் அப்படின்னு தான் சொல்லணும். நம் இஸ்ரோ எவ்வளவோ விஷயங்களை வந்து இன்னைக்கு சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளுடைய டிஆர்ஓ சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல இது வந்து ஒரு புதிய ஒரு முன்னேற்பாடான ஒரு பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இது எதுக்காக யூஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னா, ராக்கெட் ஏவுதல் அண்டு விண்வெளி ஸ்பேஸ்ல இருக்கிற அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கு. இப்ப வந்து ஏற்கனவே நம்ம சந்திராயன், மங்கள்யான் எல்லாமே அனுப்பிச்சிருக்கோம், விண்வெளியில நிலவுக்கு அனுப்பிச்சிருக்கோம். இதுல வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கும் சூழ்நிலைகளை வந்து இங்க இருந்துகிட்டே வந்து நம்ம கண்காணிக்கிறதுக்கு உண்டான வகையில எல்லா வகையிலையுமே வந்து இது திறம்பட மேம்படுத்தி நாங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிப்பு சிறுசாக இருந்தாலும் உலகத்தை வேகமாக முன்னோக்கி கொண்டு போறதுல வந்து வேகமாக இயங்குறதுல வந்து மிகவும் வலிமையாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலக பொருளாதாரம் ஆட்டம் கண்ட போதிலும் பல தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் உடைச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம பாரதம் வந்து முன்னேறி போய்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம லேட்டா ஆரம்பிச்சாலும் லேட்டஸ்டா இருக்கோம் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம லேட்டா ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு விக்ரம் 32 சிப் மாதிரி இன்னும் பல செமி கண்டக்டர் வந்து உருவாக்க போறோம். இப்ப செமி கண்டக்டர் ஆலை வந்து சென்னைக்கு வர வேண்டியது இங்க நம்ம இருக்கும் அரசியல்வாதிகளால வந்து பல விஷயங்களால இங்க உருவாகி இருக்கக்கூடிய இந்த செமிகண்டக்டர் ஆலை இன்னைக்கு வந்து நார்த் இந்தியாவுக்கு போயிடுச்சு. இங்க இருந்திருந்தா மட்டும் கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதாரம் வளர்ந்திருக்கும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை வந்து நம் தமிழக அரசு வந்து கெடுத்துட்டாங்க. அதுதான் உண்மை. வளர்ந்த மாநிலங்கள்ல நம்ம மாநிலம் வந்து பின்னாடி போய்கிட்டு இருக்கு. இன்னும் பல தடைகள் இருந்த போதிலும் நம் நாடு வந்து முன்னேறி போய்கிட்டு போறதுல யாராலையும் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.